இதில் இன்னொரு ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து சன்காடோட பசங்க, சூரியனோட பசங்க, சூரியனுக்கும் சஞ்சனாதேவிக்கும் பிறந்த பசங்க அப்படின்றது இதில் விஷயம் வரும்பொழுது, அவங்க வளர்ந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மலை சார்ந்த இடங்கள்ல தான் அவங்க வளர்ந்ததாக ஒரு விஷயம் இருக்குது. அப்போது அந்த மலை சார்ந்த இடங்கள்லேயே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆடு தானே நிறைய வளர்ப்பாங்க மலையில். ஸோ அந்த அஸ்வினி குமாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக மலையோட தொடர்பு இருக்குது, ஆடோட தொடர்பு இருக்குது. அதனால் அவங்க டைரெக்டாக அந்த மேஷத்தோட அதை ரெஃபர் பண்ணி அந்த காலத்தில் வச்சுருக்காங்க. அந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட விஷயங்களையும் மேஷ ராசிக்குள்ளே வச்சுருக்காங்க அப்படின்றது நமக்கு ஈஸியாக புரிய வருது. இதில் வந்து குறிப்பாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா விலங்குகளில் மாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குதிரைகள், இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மேய்க்க மேய்ச்சி அதை பராமரிக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவங்க பண்ணியிருந்ததாகவும், அடிஷ்னலாக வந்து பார்த்திங்கன்னா.